வந்து மழைக்காலங்களில் வந்து நிறைய சேத்து புண்ணு வரும் இல்லையா காலில். ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப அது வந்து திருப்பி வந்து வராமல் இருக்குமா? அது
சேத்து புண்ணு வருதுங்கிறது it is different.
ம்.
அவங்களுக்கு வருது என்னன்னாக்கா, பேரே சேத்து புண்ணு தானே, அதாவது ஃப்ளோர் அதுல இருக்கிற வந்து
ஆமாம், தண்ணியும் அந்த இதுவும் சேர்ந்து வந்து அவங்களுக்கு
ரொம்ப நேரம் வந்து சோப் யூஸ் பண்ண வாட்டர்ல நிற்கும் போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல வருது தான் சேத்து புண்ணு. மழைக்காலங்கள்னே கிடையாது அதுக்கு.
ம்.
மழைக்காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பேரு சேத்து புண்ணு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். பட் அது வர ரீசன் வந்து ஈவன் அந்த கெமிக்கல் சோப்பில் இருக்கிற கெமிக்கல்ஸ்னாலையும் இந்த சேத்து புண்ணு வருது.
இல்லை, it's a sort ஆஃப் ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வருது இல்லை? So
இந்த fungal infection can be anything இல்லையா? இப்போ வந்து அது மழை காலத்துல வர மண்ணுல வரதுனாலேன்னு கிடையாது, but it can be due to anything. அந்த மாதிரி வரும்போது இது மாதிரி க்ளீன் பண்றதுனால அது போகாது.
ஆ.
அதுக்கு வந்து தனியா you have to take steps.
ம்.
எப்படின்னாக்கா தனி கேர், அந்த சேத்து புண்ணுக்கு வந்து தனி கேர் எடுத்துட்டு அதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், எடுத்துக்காதவங்க அது ஒரு சாக்ஸ் போட்டுக்கிறது, அந்த லெவல் வார்ம்த் லெவல் மெயின்டைன் பண்றது, and they have to use slippers.
தனி கேர் எடுத்துக்கணும். Okay.
இந்த சேத்து புண்ணு வராம இருக்கணுங்கிறவங்க வீட்டில் இருக்கும்போது கூட கம்பல்சரியா ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சேத்து புண்ணு வராது, வந்தாலும் அது வந்து ரொம்ப சிவியர் ஆகாம பாத்துக்கலாம்.
வீட்டில் இருக்கும்போது கூட ஸ்லிப்பர்ஸ் போடணும். ஓகே.
அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாமும் வராம இருக்கும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது.
ஓகே. Okay.
The cleaning is very important இல்லையா அந்த இதுலையுமே.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க என்ன க்ரீம், அதாவது க்ரீம் பேஸ்ல போடும்போது it works very well. Cream பேஸ்லன்னா அவங்க இப்போ கசகசா அரைச்ச விழுத போட்டுக்கலாம், வெள்ளரி விதை அரைச்ச விழுத போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். ஸோ நம்ம மூலிகையை வச்சே நம்ம காலில் நீங்க சொன்ன மாதிரி சேர்த்து பண்ணியிருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
சரியா போயிடும்.